நண்பர்களே, இன்னைக்கு நல்ல மழை. அதாவது எங்கள் ஊர் பாட்டு உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. எங்கள் ஊரில் புணு புணுன்னு மழை பெஞ்சா நச நசன்னு பெய்யுதுன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் ஒரு அருமையான ஸ்கூலுக்கு லஞ்சு கட்டி விடுற வேலை தான் இன்றைக்கி நம்ம காலையில் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. சிறப்பாக குழந்தைகளுக்கு அருமையான ஒயிட் ரைஸு, சுட சுட ரைஸ் நண்பர்களே. அப்படியே என்ன வாய் கூட இல்லை, அப்படியே இருக்குது. ஆவி பறக்குதா? பறக்கணும்ல. சுடுது நண்பர்களே. எப்பா வேணாம் போடுப்பா, போதும்ல. போதும், ரெண்டு பேரும் தனியா. ஓகே, கீழே வச்சுருவோம். இது எது பிள்ளை? சுடுது. இது கொஞ்சம் ஆறட்டும் நண்பர்களே. இந்த சாப்பாடு பிள்ளைக்கு கொஞ்சம் நேற்று நைட்டு இட்லி மிச்சப்பட்டு போச்சு. வா சுடுது. நேற்று நைட்டு கொஞ்சம் இட்லி மிச்சப்பட்டு போச்சு. அதை காலையில் உப்புமா பண்ணியாச்சு. நல்லா பச்சை மிளகா சூப்பராக அருமையாக இருக்குது நண்பர்களே. நல்லா சின்ன வெங்காயம் போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த வரைக்கும் செம்ம டேஸ்ட்டு. அம்மா கோகுல சாப்பிடுறியா? கழுவிட்டியா? மது கொஞ்சம் வைக்கவா? என்ன போலதான் அப்புறம் இப்போ போதுமா? சாப்பிட கொஞ்சம் வைக்கவா? என்னப்பா அங்கே மதுக்கு வச்சு விட்றேன் புள்ளா. மது, உனக்கு இட்லி வேணுமா? வேணுமா? சரி, ரைட், ஓகே. இப்போ சாப்பாடு எக்ஸ்ட்ரா வச்சுவிடுவா கொஞ்சம். ஓகே. காய் காய் வச்சுவிடுவா? முட்டை ஆமாம்மா, காய் சாப்பிட நல்லதுப்பா. இது வந்து தங்கச்சிக்கு இருக்கட்டும். சாப்பிடு, சாப்பாடு கம்மி தானே, என்ன டென்ஷன் ஆயிடுவேன். காய் நல்லா சாப்பிட்டேன்னா ஆ காய் சாப்பிட்ற ஒன்றுமே இல்லை. கம்மாண்டில் பாருங்க, நீங்கள் எப்படி கம்மாண்டு வருதுண்டு. பிள்ளைகளுக்கு நிறைய காய் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. பாட்டுக்கு பேசுவீங்க ரெண்டு பேரும். பாரு எவ்வளோ காய் வைக்க. மதியத்துக்கு போதுமா? பாரு சர்மி, போதுமா?
ம். போதும்.
சாப்பிடணுமா? மதுக்கு தான் கம்மியாக வைக்கணும். அது மாதிரி
ம்.
உடனே போதுமா? போதும் சொன்னாலும் சொல்லு, போதும் சொல்லு.
போதும்.
நான் நண்பர்களை சொல்லு.
நண்பர்களே,
ஆஹா சொல்லு. அப்புறம்
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் உப்புமா,
ஆ ஆ ஆ
ஒயிட் ரைஸ், சாம்பார்.
ஓகே, சோறு ஆறிச்சோ? சோறு நல்லா ஆறணும் கொஞ்சம். வர ஆவி வேற பறக்குது. சோறு கொஞ்சம் ஆறி கட்டினா நல்லா இருக்கு நண்பர்களே. நானா பாருங்க உண்மையிலே எதிரே நண்பர்களே, மழை பெஞ்சா ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஆனால் இன்னைக்கு பாருங்க, மழை பெஞ்சா என் பிள்ளைல காலைல கிளம்பிடுச்சு பாவம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்புனா சுண்டக்கடலை பாருங்க, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு சுண்டக்கடலை குழம்பு தான் போட்டுற உள்ளது பூராத்தையும். அச்சடா, கொஞ்சம் குழம்பு ஊத்தியாப்பா. சுண்டக்கடலை குழம்பு தான் நண்பர்களே இன்னைக்கு. கொஞ்சம் குழம்பு ஊத்தியா, கரண்டி கழுவிட்டு ஊற்றிட்டு வா. ஆஹா, இன்னைக்கு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்க மதியானத்தில், சரியா? நமக்கு தேவை சாப்பாடு முக்கியம், அதே நேரத்தில் படிப்பு முக்கியம். நான் பிள்ளைகள சூப்பர் சாப்பாடு நண்பர்களே இன்னைக்கு. சுண்டக்கடலை குழம்பு நல்லா, அதாவது சுண்டக்கடலை குழம்பு சூடோடு சாப்பிட்றத விட பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக தெரியும் டேஸ்ட்டு. கொஞ்சம் குழம்பு விடுவா சாமி. ஆஹா, ஆ ரைட்டு. குழம்பு நல்லா நல்லா ஊற்றிக்கிட்டா தான் சூப்பராக சுவையாக இருக்கு நண்பர்களே. ஏ குப்பை வண்டி, குப்பை கொடு, மூடு சாமி, மூடு சாமி. உண்மையிலேயே பாவம் அண்ணே மாநகராட்சி ஊழியர்களுக்கு நன்றி. காலையில் மழையினால வெயில்னால காலையில் குப்பை எடுக்க வந்துடுறாங்க. உண்மையிலேயே அவங்க ஒரு சல்யூட். சரியான மழை பெய்யுது, அதுலேயும் கூட வந்துடுறாங்க பாருங்க, பரவாயில்ல. போதுமாப்பா? இன்னும் கொஞ்சம் வைக்கவா? போதுமா? போதும் நிறைய. சருமிக்குட்டி வாங்க வாங்க. உங்களுக்கு பார்க்க போதுமான பாருங்களா? நல்லா சுண்டலை மென்று சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்?
மென்று சாப்பிடணும்.
ஆ சொல்லு நண்பர்களே சொல்லுறாங்க உனைய. ஓவா
நண்பர்களே.
சொல்லு. போதுமா? போதுமாடா? போதும் சொல்லு.
போதும்.
அவ்வளோண்ணா மூடிடுவா.
மூடி விடு, மூடி விடு.
இது மூத்த பொண்ணுக்கு. இது என் தங்கப்பிள்ளை மதுமிதாவுக்கு. தங்கப்பிள்ளை மதுக்கு, என் தங்கப்பிள்ளை செல்லப்பிள்ளை. என் மகனே நண்பர்களே, கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க்கு எடுக்குன்னு சொல்லியிருக்கேன் இந்த வட்டம். ஓகே, நான் சாப்பிட்றேன் கொஞ்சோன்னு. ஏய், என்ன சிரிக்கிற? என் மகன் இனிமேல் வருங்காலத்தில் நம்பர் 1 மார்க் எடுக்க போகுது.
நம்பர் ஒன்றுதான் எடுக்கும்.
நம்பர் 1? ஏய், என் மகளை சும்மா ஃபேனா பண்ணுப்பா. என் மகளை நீ சாதாரணம் நினைக்கிற முத்துலட்சுமி. வச்சுக்கோ. சும்மா சொல்லக்கூடாது, என் பொண்டாட்டியோட கைப்பக்குவமே கைப்பக்குவம் நண்பர்களே. சும்மா செம்ம டேஸ்ட், வேறு லெவலு. யாரு?
உன்னையவே நினச்சே சிரிச்சேன்.
ஏன்? உண்மையிலே நல்லா இருக்குமா? சத்தியமாக நல்லா இருக்கு, உண்மை நல்லா இருக்கு. பை காசு இருக்கா? இல்லைன்னா பிஸ்மில்ல 10 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கிக்க. சரி, மழை வருது, குடை எடுத்து போறியா? சரி, பார்த்து விட்டா. மதியம் நல்லா சாப்பிடு. உண்மையிலே ஒரு தரமான சுண்டக்கடலை குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், செம்ம டேஸ்ட்டு. ஆனால் ஒரு ஸ்பெஷல் பண்ணியிருந்துருவாரு, பழைய இட்லி உப்புமா போட்டது வேறு லெவலு, உண்மையிலே வேறு லெவலு. சிரிக்காதடி, எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
உப்புமா சாப்பிடவே இல்லை.
உப்புமா சாப்பிட்டல கொஞ்சம், அதுதான் நீ வீடியோ எடுக்கிறது லட்சணம் அப்படி இருக்கு. நான் தான் கிண்டுறதுக்கு முன்னாடி நல்லா எடுக்கல, சாம்பிள் பார்த்தாலும் வச்சேன், வீடியோவில் பாரு, ரிப்ளை பண்ணா அறிவிட்டா நான் பேசுகிறேன். என்ன சார் சாப்பிட்டா சாப்பிடலாப்பா? சாப்பிட்டா சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
ஆ, கேட்டுக்க என் பிள்ளைகிட்ட. என் பிள்ளைக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்லை. உனக்கு என்ன சமைக்க மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்ல மாட்டேன். அறிவாக தான் என் பொண்டாட்டி, தையக்காரி, தையல் மிஷினு பெரிய டெய்லர் நண்பர்களே. சரி, ஓகே, வள வளன்னு பேசல. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது Madurai Meesai Mani.
எங்க அப்பாக்கெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சொல்லுடா ப்ளீஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நம்மளே பாய் பாய். நன்றி. இனிய காலை வணக்கம். மழை வருது, பார்த்து போங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி வாங்க. நன்றி, பாய் பாய்.